ஓம் காளி சரணம். உலக மக்கள் எல்லாம் நன்மை பெற வேண்டி நம்மளுடைய சிவருத்ர மகா காளியம்மன் அருள்வாக்கு பீடத்தில் வெள்ளி, செவ்வாய், சனிக்கிழமை நாட்களில் நம்ம கோவிலில் பார்த்திங்கன்னா காலையில் பதினோரு மணியில் இருந்து மதியம் ஒன்று முப்பது மணி வரைக்கும் நம்மளுடைய ஆலயத்தில் அருள்வாக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து வந்துக்கிட்டு இருக்கோம். அதே சமயம் பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்கள்லையும் மகா வேள்வி பூஜையும் சிறப்பு அபிஷேக பூஜை, அலங்கார பூஜைகள்லாம் நடத்திக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். அதே சமயம் நம்ம கோவிலுக்கு வரக்கூடிய அன்பர்களுக்கு அன்னதானமும் நம்ம வழங்கிக்கிட்டு இருக்கோம். அதற்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் ஒரு சில பேர்கள் வந்து என்ன செய்றீங்கன்னா பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி. அதே சமயம் பார்த்திங்கன்னா இந்த வெளியில் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, வெளியூரில் இருந்து நம்மள்கிட்ட நேரடியாக வந்து அருள்வாக்கு கேட்க முடியாத பட்சத்தில் இருக்கிறவங்க, ஃபோன் மூலியமாக அருள்வாக்கு கேட்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுடைய புகைப்படம், உங்களுடைய பேர், உங்களுடைய குலதெய்வம் பெயர், உங்களுடைய ஊர் பெயர் போட்டு இதற்குண்டான குரு தட்சணையை செலுத்தி நீங்கள் என்ன செஞ்சுக்கிறலாம்னா அருள்வாக்கு பார்க்குறதுக்கு முன்பதிவு செஞ்சு வச்சுக்கலாம். முன்பதிவு செய்த பிறகு உங்களுக்கு அருள்வாக்கு பார்த்து ஃபோன் மூலியமாகவே உங்களுக்கு பார்த்து சொல்லப்படும். விருப்பம் உள்ளவங்க இந்த ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா நான் சொன்ன டீட்டெயிலை அனுப்பி வச்சு முன்பதிவு செஞ்சு வச்சுக்குங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நேரடியாக வர் வந்து அருள்வாக்கு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த நாட்களில் காலையில் பதினோரு மணிக்கெல்லாம் நம்மளுடைய ஆலயத்தில் நீங்கள் இருக்கணும். ஆலயத்துக்கு வரும் பொழுது மூணு எலுமிச்சம்பழம், வெத்தலை, பூ, பழம், தேங்காய், வாழைப்பழம் இந்த பொருட்களை நீங்கள் பூஜைக்கு நீங்கள் வாங்கிட்டு வரணும். சரிங்களா? வாங்கிட்டு வந்து வரிசையில் இருந்து வந்து பார்த்துட்டு போகுமாறு உங்களை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய் நாட்களில் நம்மளுக்கு யாரும் வந்து தொடர்பு ஃபோன் பண்ண வேண்டாம். சரிங்களா? மற்ற நாட்களில் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுங்க. தொடர்ந்து யாரும் அடிச்சுக்கிட்டு இருக்க வேணாம். ஒரு தடவை அடிங்க, பார்த்துட்டு நானே திருப்பி உங்களுக்கு கூப்பிடுவேன். சரிங்களா? தொடர்ந்து ஒரு சில பேர்கள்லாம் என்ன செய்றீங்கன்னா தொடர்ந்து அஞ்சாறு தடவை அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. சரிங்களா? ஏதாவது பூஜையில் இருப்பேன், ஒரு தடவை அடிங்க, எடுக்கலை அப்படின்னா திருப்பி நானே கூப்பிடுவேன். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய சந்தேகம் ஏதாவது இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. சரிங்களா? உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்தினா நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கணும் நான் உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டு நான் உங்களுக்கு அனுப்புவேன். சரிங்களா? அதே போல் ஒரு சில பேர்களுக்கு இந்த மாந்திரிக பிரச்சனைகள்லாம் இருக்கும்.
கேட்குறீங்க, சரி செஞ்சு தருவீங்களா இதுன்னு சொல்லி கேட்குறீங்க. அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புங்க. நான் உங்களுக்கு கால் செய் சொல்லும்போது கால் பண்ணுங்க, சரிங்களா? எதா இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க, சரிங்களா? உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு உதவி பண்ணுவேன், சரிங்களா? அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த காளியுடைய புகழ் இந்த வையகம் முழுவதும் பரவணும் அப்படிங்கிறத மனசில் நினச்சி உங்களுக்கெல்லாம் நான் உதவி பண்ணணும் அப்படிங்கிறத தான் நான் மனசில் நினச்சி நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் உதவி பண்ணுறேன். இந்த வீடியோ பதிவை பார்க்குற எல்லாருமே நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்குப்பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.